நீங்க பார்க்கக்கூடிய இந்த படத்துல கோணம் சி ஓ பியோட கோண அளவு என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். இப்போ இதோ இதுதான் சி, அப்புறம் இது ஓ, இங்க இருக்கிறது தான் பி. இந்த புள்ளிகள் எல்லாமே கோணத்தோட கோண அளவு என்ன அப்படிங்கறத சொல்லுது. ஆனா இதோட அளவு தெளிவா தெரியல இல்லையா? அதனால தான் அதை நாம கண்டுபிடிக்க போறோம். இங்க அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கோணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நாற்பத்து ஐந்து பாகைகளை கொண்டதா இருக்குது. கோணம் டி ஓ சி இதோட அடுத்துள்ள பக்கம் இல்லையா? ஏன்னா கோணம் சி ஓ பியை கொண்ட ஓ சி கோட்டு துண்டானது இதோட இணைஞ்சு இருக்கிறதுனால இவை ரெண்டுமே சேர்ந்து கோணத்தை உருவாக்குது. கோணம் பி ஓ டி இந்த ரெண்டு கோணங்கள் சேர்ந்து எழுபதை உருவாக்குது. அதாவது எழுபது பாகைகளை உருவாக்குது. இப்படி ரெண்டு அடுத்தடுத்துள்ள கோணங்கள் சேர்ந்து எழுபது பாகையை உருவாக்கி அதுல ஒரு கோணம் நாற்பத்து ஐந்துக்கு சமமா இருக்கும் அப்படின்னா, இதையே வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா கேள்விக்குறி இடப்பட்ட கோணம் கூட்டல் நாற்பத்து ஐந்து பாகை சமம் எழுபது பாகைகள். அப்படி இல்லைன்னா கேள்விக்குறியானது எழுபது பாகைகள் கழித்தல் நாற்பத்து ஐந்து பாகைகளுக்கு சமமா இருக்கணும். அப்படின்னா கேள்விக்குறி என்னவா இருக்கும்? எழுபது பாகைகள் கழித்தல் நாற்பது பாகைகள் அப்படிங்கிறது முப்பதுன்னு ஆயிடும். ஆனா மேலும் ஒரு அஞ்சு பாகையை கழிக்கணும் இல்லையா? அப்படின்னா இது இருபத்து ஐந்து பாகைகளா இருக்கும். விடை என்னன்னா கோணம் சி ஓ பியோட மதிப்பு இருபத்து ஐந்து பாகைகள்.